என் ஆத்துமா தேவன் மேல் ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமா இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? என் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்கிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்குது. என் ஆத்மா தேவன் மேல் ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமா இருக்கிறது. நான் எப்பொழுதும் தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன். அதே மாதிரிதான் கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்க எல்லாருமே ஆண்டவர் மேல நம்ம தாகமா இருக்கணும். அவர் சந்நிதிக்கு எப்பவும் போகணும், அவரை எப்படி தேடணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், நம்ம வாஞ்சையா இருக்கணும். அப்படி வாஞ்சையா இருந்தா நாம் தேவனாய கர்த்தர் நம்மளை கரம் பிடிச்சு நடத்துகிற தேவனா இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்கிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று அப்படின்னு பைபிள்ல போட்டிருக்குது. ஒருத்தர் கேட்பாங்க, சில பிரச்சனைகள் வரும்போது எல்லாரும் கேட்பாங்க, உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் என்ன செய்றாங்க, கேட்கறாங்க. இரவும் பகலும் உன் கண்ணீர் தான் எனக்கு உணவாயிற்று அப்படின்னு நீ நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, அடுத்தவங்க சொல்ற அளவுல நம்ம வந்து எதுவுமே ஆண்டவர் வந்து ரொம்ப சீப்பான ஆண்டவர் கிடையாது. ஆண்டவர் வந்து பரலோக தகப்பன், வானத்தையும் பூமி படைத்த தேவன். வானம் பூமி ஒழிந்து போனாலும் அவர் வார்த்தை ஒரு நாள் ஒழிந்து போகவே போகாது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் நம்ம கூட தான் அவங்க இருக்காங்க. ஆனா சில நேரத்துல வந்து சில காரியங்களை வந்து ஆண்டவர் அனுமதிக்கிறாருன்னா, ஆண்டவர் வந்து சில காரியங்களை என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளை வந்து நமக்கு வந்து பாடே இல்லை அப்படின்னா, பாடு இருந்தா பரலோகத்துக்குள்ள போக முடியும். பாடே நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம ஆண்டவருக்குள்ள சரியா இல்லைன்னு அர்த்தம். நம்ம ஜெபம் பண்ணா பிரச்சனை வரும். நம்ம வந்து ஆண்டவரோட வசனத்தை ஒழுங்கா வாசித்தாலும் பிரச்சனை பயங்கரமா வரும். அது மட்டும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு அதிகமா நமக்கு போய் உபவாசத்துல எல்லா ஜெபத்திலும் கலந்துக்கிட்டா நம்மளுக்கு பிரச்சனை வரும். ஆனா அது இப்ப இது எதுக்கு இந்த பிரச்சனை நம்ம சந்திக்கணும், நம்ம வீட்டுல இருந்துக்கிட வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி இருந்தா பரலோக ராஜ்யம் கிடைக்காது. போராடிதான் என்ன செய்யணும், ஜெயிக்கணும் எந்த ஒரு காரியத்திலையும். வேதம் கூறுகிறது, கொரிந்தியர்ல போட்டுன்னு நினைக்கிறேன், நம்ம தேவனுடைய ராஜ்யம் வந்து பேச்சில் அல்ல பலத்துல இருக்குன்னு சொல்லி அர்த்தம் போடுது. அந்த வசனத்துக்கு நம்ம பார்த்து சொல்றேன். தேவனுடைய ராஜ்யம் நம்ம பலத்துல எல்லாம் கிடையாது. அப்படி நம்ம அந்த ராஜ்யம் வந்து என்ன போடு எப்படி போடுறதுங்கிற நாலாம் வசனம், பேச்சு நல்ல பலத்துல இருக்குன்னு போடுறது நாலாம் அதிகாரம். இந்த 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்துல 20ஆம் வசனம் 21ஆம் வசனம் போட்டிருக்கு. அது சொல்றாரு, தேவனுடைய ராஜ்யம் பேச்சில அல்ல பலத்திலே உண்டாயிருக்கு. தேவனுடைய ராஜ்யம் பேச்சுல கிடையாது. பேசி பேசி நேரத்தை வீண் போக்குறதுல பிரயோஜனமே கிடையாது. தேவனுடைய ராஜ்யம் எப்படி போட்டிருக்குங்கிற பலத்துல இருக்கு. பலன் கொண்டு நம்ம என்ன செய்யணும், அதான் அந்த பலன் கொண்டு திடமானதாயிரு, கர்த்தருக்கு காத்திரு. அப்போ நம்ம பலத்தை கூட்டி நம்ம என்ன செய்யணும், அவருக்காக நம்ம என்ன செய்யணும், எழும்பணும். அதனால நம்ம வந்து பேசி பேசி வீணான காரியங்களை பேசுறது ஒரு பிரயோஜனம் கிடையவே கிடையாது. ஆனா தேவனுடைய பிள்ளைகளை நீங்க பலத்துல என்ன செய்யுங்க, ஆண்டவருடைய பலத்துல நீங்க தைரியமா முன்னேறி போகணும். முன்னேறி போனாதான் எதிலுமே ஜெயித்து எடுக்க முடியும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை இங்க ஒரு வசனம் கொடுக்க ஆண்டவர் சொன்னாரு, அப்படின்னு நீங்க வரலன்னா உங்களுக்கு என்னவென்று, நான் பிரம்போடு உங்களிடத்துல வர வேண்டுமா, அல்லது அன்போடும் சாந்தமுள்ள ஆவியோடும் வர வேண்டுமா? நீங்க ஆண்டவருக்கு வர, நீங்க எப்படி அன்போடு நீங்க வந்துட்டீங்கன்னா ஆண்டவர் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு. நான் அன்போடு வரட்டா இல்ல பிரம்போடு வரட்டான்னு இருக்கிறாரு. ஆனா தேவனுடைய பிள்ளைகள் அன்போடு ஆண்டவர் வரும்போது நம்ம ஆண்டவர் பாதத்தை என்ன செய்யணும்? பயபக்தியா தேடணும். நம்ம வந்து கிறிஸ்தவ வாழ்க்கை இதுதான். ஆண்டவர் அறியாத மக்களுக்கு அக்கினி கடலில் எரியிற நரகம் வைக்கப்பட்டதுன்னு போட்டிருக்கு. அதனால அந்த மக்கள் ஏசப்பா ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி போட்டு அதுல எல்லா கிறிஸ்தவங்களும் போய் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்கிறாங்க. ஆனா ஏசப்பா பிள்ளைகளுக்கு பரலோக ராஜ்யம் வைக்கப்பட்டிருக்கு. அதனால வீட்டுல இருந்துகிட்டு ஊர்ல கதையெல்லாம் பேசிக்கிட்டு எப்படி இருந்தாலும் பரலோகத்துக்குள்ள போகலாம் அப்படின்னு முடியாத காரியம். பரலோகத்துக்கு கூட இப்படிதான் நடக்கணும் ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு. வேதத்தை வாசிக்கணும், நல்லா ஜெபிக்கணும், ஆலயத்துக்கு போகணும், ஆலயத்துல உள்ள காரியத்தெல்லாம் பொறுப்பெடுக்கணும், ஆலயத்துல என்ன செய்யணும், தேவனுக்காக முன்னேறி என்ன செய்யணும், செல்லணும். சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. சோம்பேறித்தனமா இருந்தா ஆண்டவர் மேல பிரியம் வைக்க மாட்டாரு. ஆனா தேவனுடைய பிள்ளைகளை இங்க சோம்பேறித்தனமா இருக்கிறவங்க போய் எறும்புட்ட போய் கற்றுக்கொள்ளுங்க அப்படிம்பாரு. எறும்பு எப்பவும் சுறுசுறுப்பா தான் இருக்கும். டக் டக்குன்னு போகும், ஆகாரம் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி இங்க இருந்து போற எறும்பு கேட்கும், அங்கிருந்து வர எறும்பு பைய சொல்லும், ஆகாரம் இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி முணு முணு வாயில சொல்லும். உடனே வேகமா அவங்க என்ன செய்வாங்க, போய் ஆகாரத்தை எடுத்து வந்து சேர்த்து வச்சுக்கிடுவாங்க. கோடை காலத்துல ஆகாரத்தை சேர்த்து வைப்பாங்க. அதே மாதிரி கர்த்தருடைய பிள்ளைகளும் நம்ம என்ன செய்யணும், ஆண்டவருக்காக எழும்பி அவருக்காக எழும்பி போகும்போது ஆண்டவர் சொன்னாரு, நான் பெரம்போடு அன்போடு வரட்டா பெரம்போடு வரட்டா. அன்பு நம்ம ஆண்டவர் பயபக்தியை தேடினா அன்போடு வருவாரு. நம்ம அங்க ஆண்டவர் அதிகமா தேடலைன்னா பெரம்பை எடுத்துருவாரு, எடுத்து சப்பு சப்புன்னு போட்டு வச்சு வாங்கிடுவாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் வாங்க மாட்டாரு. அவர் யார் மேல அன்பு வச்சிருக்கிறாரோ அவங்க மேல என்ன செய்வாரு, இந்த பெரம்பு எடுப்பாரு. எங்க நினைக்கிற எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நீங்க எடுத்தீங்கன்னா, எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. அப்படிங்கிற கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல என்ன சொல்றாரா, சொல்லுகிறாரு. சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்துட்டீங்க. நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களா இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு 8ஆம் வசனத்துல. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாது இருந்தால் நீங்கள் புத்திரராக இராமல் வேசியின் பிள்ளைகளாய் இருப்பீர்கள். வேசியின் பிள்ளைகளாக இருப்பீர்கள். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம எந்த சிட்சையும் நம்ம என்ன செய்யக்கூடாது. அது பிள்ளைகள் அவருக்கு உண்மையா வரும்போது, சில சிட்சைகள் வரும்போது நம்ம என்ன செய்யணும், அதை ஏற்றுக்கொள்ளணும். அவர் வந்து தகப்பன் சில பிள்ளைங்க சேட்டை பண்ணும்போது தகப்பன் தாய் வந்து அடிக்கிறாங்கன்னா நன்மைக்கு தான் அடிப்பாங்க. இன்னைக்கு வந்து யாரும் அடிக்க முடியாது, ஒரு வார்த்தை ஒண்ணும் சொல்ல முடியாது அந்த சூழ்நிலையில போயிட்டு. ஆனா தகப்பன் சிட்சையாத பிள்ளைகள் உண்டோ அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, 11ஆம் வசனம், எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் தான் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி முடமாய் இருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழி என்ன செய்யுங்க, செவ்வைப்படுத்துங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனா சிட்சிக்கிற தேவன் நம்மளை சரியான பாதையில நடத்துவார். நம்ம ஒரு பிள்ளைங்களை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பின்னால ஸ்கூல்ல கிளாஸ்ல பின்னால இருக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கிற பிள்ளைங்களை அதுக்கு சரியா கவனிக்கலைன்னா கம்பு வச்சு ஒரு பெரம்பு வச்சு ஒரு அடி விட்டு முன் வரிசையில கொண்டு உட்கார வச்சிருவாங்க. ஒழுங்கா படிக்காத பிள்ளைங்களை பின்னால வந்து உட்கார வைப்பாங்கம்பாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது இந்த பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கிற பிள்ளைகளுக்கு இன்னும் அதிகமா என்ன செய்வாங்க, ஆசிரியர்கள் சொல்லி கொடுப்பாங்க பாடங்களை. நல்ல பாடங்களை சொல்லி சொல்லி கொடுத்து நல்லா படிக்கிற பிள்ளைகளை விளையாட்டுறது விட மாட்டாங்க. அதனால அந்த பிள்ளைங்க பாடம் சொல்லி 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 கொடுத்து நல்ல அதிக மதிப்பெண்கள் அவங்க வாங்கி கொடுக்குற மாதிரி வச்சிருவாங்க. அதே போலதான் ஆண்டவரும் அவர் நேசிக்கிற பிள்ளைகளை அவர் என்ன செய்றார், சில காரியங்களை சிட்சித்து அவர் அந்த என்ன செய்றார், நடத்துகிறாரு. சிட்சிக்கு வந்து சிட்சையை நம்ம அற்பமா எண்ணக்கூடாது. அதனால தேவனுடைய பிள்ளைகள் நீங்க சிட்சையை சகிக்கிறவர்களா இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ அப்படின்னு ஆண்டவர் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை போட்டிருக்குது. எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாது இருந்தால் நீங்க புத்திரராக நினைச்சு இருக்க முடியாது. அந்த சிட்சை வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறதா, அந்த சிட்சை என்ன செய்யக்கூடாது, அற்பமா எண்ணக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. கிடைத்தால் நீங்கள் புத்திரராயிராமல் அது வந்து நீங்க அற்பமா எண்ணிக்கிட்டு ஆண்டவர் பல கேள்விகளை கேட்டுட்டு நீங்க அப்படி இருந்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அது வேசியின் பிள்ளைகளா இருக்கீங்க, என் பிள்ளைங்கன்னா இது சகிக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. கர்த்தருடைய பிள்ளைகள்னா கர்த்தருக்குள்ள எதையும் தாங்கும், எதையும் சகிக்கும். அவருடைய அன்பு நமக்குள்ள இருக்கிறதுனால அதை தாங்குற சக்தியை ஆண்டவர் கொடுப்பாரு, அதுக்குள்ள பலன் ஆண்டவர் கொடுப்பாரு. நமக்கு கொடுக்கப்பட்ட விசுவாசம் வந்து நம்மளை பரீட்சித்து பார்ப்பாரு ஆண்டவர். இந்த விசுவாசத்துல என் பிள்ளைங்க என்ன செய்வாங்க, நிலைச்சிருக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்பாரு. அதனால அது தேவன் நம்ம ஆண்டவருக்கு கரெக்டா இருந்தோம்னா சில சிக்ஷைகள் நம்மளை தேடி வரும்போது நம்மளை இன்னும் பலப்படுத்தி இன்னும் ஆண்டவர் தூக்கி எழும்பி நிக்கதான் ஆண்டவர் இந்த காரியங்களை அனுமதிப்பாரு. அதனால நீங்க இந்த சிக்ஷை நீங்க அற்பமா எண்ணிட்டீங்கன்னா அது நீங்க வந்து என்னுடைய பிள்ளைங்க இல்ல, நீங்க வேசியின் பிள்ளைகளா இருக்கீங்கன்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை என்ன செய்வார், தள்ளிடுவாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க, அதுதாலும் புரண்டாலும் தேவனுடைய பாதத்துக்கு இடங்க. வேலை வரும்போது உங்களை உயர்த்தும் போது ஜனங்கள் ஆச்சரியப்பட முடியாத கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். அதனால தேவனுடைய பிள்ளையே, நீங்க எக்காரணத்தை கொண்டு எதையும் பத்தி சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருக்குள் உங்களை பலப்படுத்துங்க, கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் நம்மளை என்ன செய்றார், நேசிக்கிறார். நேசிக்கிறதுனால நம்மளை ஒவ்வொரு நாளும் மேல் மேல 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 கொண்டு போறதுக்கு தான் சில காரியங்களை ஆண்டவர் அனுமதிப்பாரு, நம்மளை சிட்சிப்பாரு, நம்மளை பெரம்பெடுத்து அடிச்சு அடிச்சு போதிப்பாரு. அதனால தேவ பிள்ளைகளாகிய நம்ம கூடயே தான் இருப்பாரு. அதனால நீங்க பயப்படாதீங்க.
கர்த்தர் உங்களை ஒவ்வொரு பிள்ளைகளும் என்ன செய்வாரு? ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். தேவனுடைய ராஜ்யம் பலத்துல இல்ல, பேச்சு நல்ல பலத்துலதான் இருக்கு. அவன் பலத்துல முயற்சி எடுத்து ஆண்டவருக்காக முயற்சி எடுத்து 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 ஆண்டவர் சமூகத்துல போயிட்டே இருந்தோம்னா ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு நம்ம போயிருவோம். ஒவ்வொரு நாளும் சில சில காரியங்கள்ல நம்மளை நடத்துகிற தேவனா இருக்கிறார். அதனால நீங்க நினைச்சீங்க, அந்த பலத்தின் மேல் பலன் அடைந்து தேவ சந்நிதியிலிருந்து சேருவான்னு சொல்லி இந்த 84ஆம் சங்கீதத்துல போட்டதுனால பலத்தின் மேல் பலன் அடையதான் ஆண்டவர் நம்மளை நடத்திக்கிட்டு இருப்பாரு. அதனால பெத்மாஸ்ல ஒரு பாட்டு படிப்பாங்க. அந்த பாட்டு, சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். சிரித்த முகம் எனக்கு தரல, நான் தெரிஞ்சது மட்டும் படிக்கிறேன். சிலுவை சுமந்து சிரிச்ச முகத்தோடு அவருக்கு பின்னால என்ன செய்யணுமா? போகணுமா. அதனால தேவனாகிய கர்த்தர் நம்மளை வந்து கீழே வைக்க மாட்டாரு. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வசனம் சொல்றது போல, எந்த காரியத்தையும் நம்ம சகிக்கும் போது, ஆண்டவருக்காக சகிக்கும் போது, நம்ம உத்தமன் என்று விளங்கும்போது ஜீவ கிரீடத்தை கர்த்தர் நமக்கு தருகிறாரு. நிறைய கிரீடத்தை வச்சிருக்கிறாரு. அந்த உலகத்துல இருந்து நம்ம என்ன செய்வாரு? அழகா தூக்கி நிறுத்துவாரு. பரலோக ராஜ்யத்துல போன உடனே பெரிய கிரீடத்தை வைப்பாரு. நமக்கு முத்தம் கொடுத்து அரவணைச்சு என் பிள்ளை அப்படின்னு சொல்லி நம்மளை பாசம் காட்டுவாரு. கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபை தருகிறாரு. கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. தேவனுடைய ராஜ்யம் பேச்சில அல்ல, பலத்துல இருக்கு அப்படின்னு நாங்க வேதத்துல பாக்குறோம் ஐயா. அது மாத்திரம் இல்ல தகப்பனே ஸ்தோத்திரப்பா, நான் உங்களுக்கு அன்பா வரட்டுமா இல்ல பெரம்போடு வரட்டுமா அப்படின்னு நாங்க வேதத்தை பார்த்தோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அன்பாய் நீங்க வரும்போது வந்திருந்தீங்கன்னா, நீங்க வர்றதா இல்லை, நாங்க வந்து ஜெபத்துல ஒழுங்கா இருப்போம், நாங்க வேத வாசிப்புல இருப்போம், ஆலயத்துல நடக்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருக்குரிய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஊழியத்தின் பாதையிலையும் நாங்க நீர் விரும்புகிற வண்ணமாக எங்களை நீர் நடத்துவீர் ஆண்டவரே. அதுல கற்கும்போது நீங்க அன்போடு எங்க கூட இருக்கீங்க ராஜா. நாங்க இதை செய்ய மாட்டோம், அதை செய்ய மாட்டோம், அப்படி இருப்போம் இப்படின்னு சொல்லி நாங்க பேச்சை பார்க்க எங்களுடைய வாயின் பேச்சுல நாங்க அதை காமிச்சுக்கிட்டு இருந்தோம்னா பெரம்போடு நீர் வந்து அடிச்சு கரெக்ட் பண்ணி அதை சரி பண்ணுவீரையா. நாங்கள் எங்களை விட்டு கொடுத்து உம்முடைய பாதத்துல இருந்தோமானால் நீங்க எங்களை சரியான பாதையில வழி நடத்தி கர்த்தருடைய பிள்ளைகளை உங்க பிள்ளையா நீர் எங்களை வைப்பீரப்பா. இல்லாட்டி நீங்க வேசியின் பிள்ளைன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. நாங்க வேசியின் பிள்ளைகளா இருக்கக்கூடாதப்பா, கர்த்தருடைய பிள்ளைகளா தான் இருக்கணும்ப்பா. அப்படி ஒவ்வொரு பேரையும் நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.